நிறைய பேர் வீட்டில் இன்னைக்கு கலிகாலத்துல இன்னைக்கு கலியுகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை செய்வினை பிரச்சனை. இந்த செய்வினையை முறியடிக்க முடியுமா? முடியும். தெய்வத்தால் ஆகாதது எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கஷ்டம்தான். நான் சொல்ற கோயில் கொஞ்சம் தூரம், நம்ம நாகூர் கோவில் பக்கத்துல வரும் mandaikadu bhagavathi amman. அதேமாதிரி வெண்கடுகும் மருதாணி விதையும் போட்டு சாம்பிராணி புகையை எப்பொழுதுமே உங்க வீட்டில் போடக்கூடிய பழக்கங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வெளியே தள்ளிடும். இந்த மருதாணி விதைக்கும் வெண்கடுகுக்கும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரே பாக்ஸில் மிக்ஸ் பண்ணி இந்த சாம்பிராணி புகை போடக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு பெரிய ஒரு வெற்றியையும் ஒரு நல்ல எனர்ஜியையும் உங்களுக்கு கொடுக்கும். குலதெய்வத்தை முதலில் கட்டு போட்டு வசியம் பண்ணி கட்டு போட்டு தான் செய்வினையை செய்வாங்க. குலதெய்வத்தை ஃப்ரீயா விட்டு செய்வினை செஞ்சால் செய்வினை செய்வினை அடிச்சிடும், செய்வினை செஞ்சவங்களே அடிச்சிடும். அதனால உங்களுடைய குலதெய்வத்துக்கு முதல்ல யாரெல்லாம் குலதெய்வ தடை இருக்கு, போக முடியல, குலதெய்வத்துக்கு போகும்போது பிரச்சனை வருது, குலதெய்வம் கோயிலுக்கே உங்களால கால் எடுத்து வைக்க முடியலையோ அவங்களுக்கெல்லாம் செய்வினை பிரச்சனை இருப்பது உறுதி செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் P M K Sampath Subramani. இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் எதை பத்தி அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் இன்னைக்கு கலிகாலத்துல இன்னைக்கு கலியுகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை செய்வினை பிரச்சனை. இந்த செய்வினையை முறியடிக்க முடியுமா? முடியும். தெய்வத்தால் ஆகாதது எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கஷ்டம்தான். நான் சொல்ற கோயில் கொஞ்சம் தூரம், நம்ம நாகூர் கோவில் பக்கத்துல வரும் mandaikadu bhagavathi amman. mandaikadu bhagavathi amman சொல்லிட்டு நம்ம நாகர்கோவில் பக்கத்துல ஒரு ஊர்ல ஒரு அம்பாள் கோயில் இருக்கு, mandaikadu bhagavathi. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்வினை பிரச்சனையை முழுமையாக முறியடிக்கக்கூடிய சக்தி படைத்த இடம். அது பயங்கர பவர்ஃபுல் இடம். முடிஞ்சா லைஃப்ல ஒரு, அதாவது செய்வினை இருக்குன்னு நீங்க நம்புறீங்க, அதை நீங்க உணர்றீங்க அப்படின்னா மட்டும் போயிட்டு வாங்க. சும்மா நீங்களே இருக்கிறதா நினைச்சுக்கிட்டே நிறைய பேர் அவங்கள அவங்களே நினைச்சுப்பாங்க, நம்மளுக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க, வேற வேலையே இல்லையா உங்களுக்கு, செய்வனை செய்யறதான் மற்றவங்க பிரச்சனை வேலையா, அப்படிலாம் கிடையாது. அது ஒரு சிலருக்கு நிச்சயமா இருக்கும். தொழில் முறை போட்டி, தொழில் முறை வளர்ச்சியை கண்டு செய்வது, பிறர் முன்னேற்றம் பிடிக்காமல் செய்வதெல்லாம் இருக்கு. நான் கண் கூட நிறைய பார்த்துருக்கேன். நல்வினைன்னு ஒன்று இருந்தால் தீவினைன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? எல்லாத்துக்குமே எதிர்வினைன்னு ஒன்று உண்டு.
அந்த செய்வினை பிரச்சனையை முழுமையாக தூக்கி அடிக்கக்கூடிய சக்தி அந்த mandaikadu பகவதிக்கு உண்டு. போயிட்டு வந்தால் நிறைய சேஞ்சஸ் தெரியும். நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் விசாரிச்சு பாருங்க, கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க, யூடியூப் போட்டு பாருங்க. mandaikadu bhagavathi amman பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் இடம். சார் போயிட்டு நாங்கள் எதனா parigaram பண்ணோமா? கிடையாது. எப்பொழுதுமே எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் வெறுங்கையில் போகாதீங்க, மாலை வாங்கிட்டு போங்க. அந்த மாலையில தழை இருக்கக்கூடாது. அதேமாதிரி வந்து அந்த குண்டு சாமந்தி இருக்கக்கூடாது. பன்னீர் ரோஸ் இருக்கலாம், சம்பங்கி இருக்கலாம். இந்த மாதிரி மாலைகள் வாங்கிட்டு போயிட்டு சாத்தி அங்கே வழிபட்டு ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம், ஒரு முகூர்த்தம் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ஒன்னே முக்கால் மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு கால் மணி நேரம் உட்காந்து அங்கே இருந்துட்டு வரணும். ஒன்றரை மணி நேரத்தையும் தாண்டி ஒரு கால் மணி நேரம் உட்காரணும். அப்போதான் அது கரெக்டாக வேலை செய்யும். முடிஞ்சா ரெண்டு மணி நேரம், இல்லைன்னா ஒன்னே முக்கால் மணி நேரம் அங்கே உட்காருங்க. நீங்கள் அங்கே செலவிடும் உங்கள் நேரம் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உங்களுக்கு வழியை வகுக்கும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியில முறியடிக்கும். அதே மாதிரி வெண்கடுகும் மருதாணி விதையும் போட்டு சாம்பிராணி புகையை எப்பொழுதுமே உங்க வீட்டில் போடக்கூடிய பழக்கங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வெளியே தள்ளிடும். இந்த மருதாணி விதைக்கும் வெண்கடுகுக்கும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரே பாக்ஸில் மிக்ஸ் பண்ணி இந்த சாம்பிராணி புகை போடக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு பெரிய ஒரு வெற்றியையும் ஒரு நல்ல எனர்ஜியையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி யாருன்னா ஃபுட்டில் வந்து செய்வினை செஞ்சு ஃபுட்டில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் எதனா யோசிக்கிறீங்க, நம்புறீங்கன்னா, வெண் பூசணிக்காய் நம்ம திஷ்டிக்கு உடைக்கிறோம் இல்லையா, அந்த வெண் பூசணிக்காயை சமையல சேர்த்துக்கோங்க. மாசத்தில் ஒரு முறை அல்லது இருமுறை போதும். ஏன்னா ரொம்ப சேர்த்தீங்கன்னா அது வந்து சில பேருக்கு ரொம்ப ஓவர் கோல்ட் ஆகி ஜென்னி வச்சிரும். இன்னைக்கும் கேரளால வடகரை பக்கத்துல சித்த வித்யாதி யார் அப்படின்னா நம்ம சிவானந்த பரமஹம்சர் அவருடைய ஆசிரமத்துல வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அந்த வெண்பூசணி சாப்பிடுவாங்க. ஏனென்றால் அவர்கள் அனைவருமே தியானத்தில் ஈடுபடுபவர்கள். அதிக தியானத்தில் இருப்பவர்களுக்கு உடம்பு உஷ்ணமாயிடும். அந்த உஷ்ணத்தை குறைப்பதற்காக அது கோல்டுன்றதுனால அந்த வெண்பூசணி சாப்பிடுவாங்க. ஸோ நாம் வாரத்தில் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மாசத்தில் ஒரு முறை, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறைன்றது கரெக்டான ஒரு பீரியட். அந்த மாதிரி நீங்கள் அந்த வெண்பூசணியை சமையலில் சேர்த்துக்கொள்வது உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் உடலில் இருக்கும் செய்வினை பிரச்சனைகளை மலம் வழியாக வெளியேற்றிவிடும். இல்லை சார் எங்கள் வீட்டில் ஏதோ புதைச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக mandaikadu போயிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வத்தில் நிச்சயமாக ஒரு இரவு நைட்டு தங்கி பாருங்க, ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும். குலதெய்வத்தை முதலில் கட்டு போட்டு வசியம் பண்ணி கட்டு போட்டு தான் செய்வினையே செய்வாங்க. குலதெய்வத்தை ஃப்ரீயா விட்டு செய்வினை செஞ்சால் செய்வினை செய்வினை அடிச்சிடும், செய்வினை செஞ்சவங்களே அடிச்சிடும். அதனால உங்களுடைய குலதெய்வத்துக்கு முதல்ல யாரெல்லாம் குலதெய்வ தடை இருக்கு, போக முடியல, குலதெய்வத்துக்கு போகும்போது பிரச்சனை வருது, குலதெய்வம் கோயிலுக்கே உங்களால கால் எடுத்து வைக்க முடியலையோ அவங்களுக்கெல்லாம் செய்வினை பிரச்சனை இருப்பது உறுதி செய்து கொள்ளலாம்.
குலதெய்வத்தை அதிகமா நீங்க போய் பாக்குறீங்க, நெருங்குறீங்க, குலதெய்வத்தை அனுகிரகத்தை உங்களுக்கு முழுமையா இருக்குன்னு நீங்க நம்புறீங்கன்னா உங்களுக்கு செய்வினை பிரச்சனை கிடையாது. அதை மட்டும் தெளிவா சொல்ல முடியும் என்னால். ஸோ mandaikadu bhagavathi அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றம் அடையும். என்னுடைய ஒரே ஒரு ஆசை, இந்த பிறவியில் மனிதனாக பிறந்து விட்டோம், கடைக்கோடியில் ஒருத்தர் ஜெயிக்கணும். எங்கேயோ ஒரு கிராமத்துல, எங்கேயோ ஒரு குக்கிராமத்துல, ஏதோ ஒரு வாழ்க்கையில எதுனா ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதான் நினைக்கிற உங்க வாழ்க்கையை ஒரு நாள் மாறணும். அதுக்காக தான் என்னை இறைவன் படைக்கப்பட்டிருக்கிறார், அதுக்காக தான் என்னை இந்த பூலோகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்னு நான் நம்புறேன். நிச்சயமா நிச்சயமா அனைவருமே ஒரு நாள் வெற்றி பெறுவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எவனே வந்தாலும் எதிரிலனா சொல்லலாம், ஏய் வந்து படுறான்னா எமனே ஒரு ஸ்டெப் பின்னாடி போவான். விவேகானந்தர் சொல்றார், தைரியம் வேணும், அசாத்திய தைரியம் வேணும். யார் நம்மள என்ன பண்ணிட முடியும், வந்து பாடுறான்னு சொல்லணும். அந்த தைரியம் தான் உங்களை காப்பாற்றும். நெகட்டிவா பேசாதீங்க, சோர்ந்து போவாதீங்க, பிரிஸ்கா இருங்க, ஆக்டிவா இருங்க. நிச்சயமா வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நாம் பயணிப்போம். ஆனால் நிச்சயமாக அந்த mandaikadu bhagavathi அம்மனின் அனுகிரகமும் உங்களுடைய குலதெய்வத்தின் அனுகிரகமும் மூதாதையரின் அனுகிரகமும் உங்களை காக்கும் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.